சகல வல்லமையுள்ள தேவனே, உமது பிரியமான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பணிந்த மனதுடனும் உடைந்த இருதயத்துடனும் உம்மிடத்தில் வருகின்றேன். இருளின் எல்லா தாக்கங்களிலிருந்தும் என்னை விடுவிக்க இயல்பது உமது சக்தி மட்டுமே என்பதை நான் அறிகிறேன். பிதாவே, சிலுவையில் எனது மீட்சிக்கும் ஜெயத்திற்கும் சிந்தப்பட்டு இயேசுவின் அருமையான இரத்தத்தால் என்னை மூடிவிடும் அருளை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் அதிகாரத்தினாலே இருளின் சகல கிரியைகளும் சாத்தானின் வலைகளும் என்னை அடிமைப்படுத்த முயலும் சகல ஆன்மீக சங்கிலிகளும் இப்பொழுது உடையப்பட்டும். பரிசுத்த ஆவியே, வருக, என் மனதையும் உடலையும் ஆத்துமாவையும் பரிசுத்தப்படுத்தும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்குள்ளும் வந்து உம்மிடமிருந்து அல்லாத அனைத்தையும் அகற்றும். இயேசுவே என் வீட்டின், என் குடும்பத்தின், என் வழிகளின், என் எண்ணங்களின் ஆண்டவரென்று நான் அறிவிக்கிறேன். என்னை எதிர்த்து பேசப்பட்ட ஒவ்வொரு தீய வார்த்தையும், ஒவ்வொரு சாபமும், ஒவ்வொரு மறைமையான சக்தியும் உமது அதிகாரத்தினால் அழியட்டும். இயேசுவின் வெளிச்சம் இருள் நிறைந்த இடங்களில் பிரகாசிக்கச் செய். உமது அன்பு என் இதயத்தின் ஒவ்வொரு வெற்றிடத்தையும் நிரப்பட்டும். கர்த்தரே, உமது போர் தேவதூதரை என்னை சுற்றி அனுப்பி எந்த தீயதும் என்னை தொட முடியாதபடி காத்தருளும். மீட்சியின் தலையணை, விசுவாசத்தின் கேடயம், நீதியின் கவசம், சத்தியத்தின் இடைப்பட்டை, சமாதான சுவிசேஷத்தின் காலணிகள், தேவனுடைய வார்த்தையான ஆவியின் பட்டயம் ஆகிய உமது ஆவிக்குரிய கவசத்தினால் என்னை ஆடையிடும். உலகிலிருப்பவனை விட எனக்குள் இருப்பவர் மகத்துவமிக்கவர் என்பதை அறிந்து கொண்டு பகைவருக்கு எதிராக உறுதியாக நிற்கும் தைரியம் எனக்குத் தாரும். எந்நாளும் நிலைத்திருக்கும் பிதாவே, இயேசுவின் இரத்தத்தினால் நான் விடுவிக்கப்பட்டேன் என்று விசுவாசத்தோடு அறிவிக்கிறேன். இருளின் எந்த அதிகாரத்திற்கும் என் வாழ்க்கையின் மேல் ஆட்சியில்லை. நான் உமக்கு சொந்தமானவன். உமது சிறகுகளின் நிழலில் என்னை மறைத்து, காணக்கூடியவையிலிருந்தும் காண முடியாதவையிலிருந்தும் எல்லா தீமையிலிருந்தும் என்னை காத்தருளும். என் வாழ்நாள் முழுவதும் உமது சந்நிதியில் நடக்க என்னை நடத்தும். என் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன், வெற்றியை ஏற்றுக்கொள்கிறேன். ஆமென்.